உங்க சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் இயேசு அதை மாற்றுவார் என்று நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் விசுவாசம், உங்கள் நம்பிக்கை கர்த்தர் ஹானர் பண்ணுவார், கனப்படுத்துவார். நீங்க கர்த்தர் மீது நம்பிக்கையாயிருந்தா நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அன்பு உறவுகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். நீங்கள் நன்றா இருக்கும்படி செபிக்கிறேன். எரேமியா 17:7 கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்க ஒருவேளை நேற்று கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்திருக்கலாம், இன்று காலையிலே நம்பிக்கையாய் இருந்திருக்கலாம், அல்லது கடந்த காலத்திலே நம்பிக்கையாய் இருந்திருக்கலாம். பலரும் சொல்லுவாங்க, நான் நம்பினேன், நான் விசுவாசித்தேன், ஆலயத்துக்கு போனேன், கொடுத்தேன், வசனத்தை வாசித்தேன். இதெல்லாம் கடந்த காலங்கள். இன்றைக்கு எப்படி? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க இன்றைக்கு எப்படி? இன்றைக்கு நம்புறீங்களா? நம்புனேன்னு சொல்லாதீங்க, இன்றைக்கு நம்ப வேண்டும். நம்பிக்கை வைத்தது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்பிக்கை வைங்க. இன்றைக்கும் இயேசு அற்புதம் செய்வார் என்று நம்புங்க. இன்றைக்கும் இயேசு மட்டுமே தெய்வம் என்று நம்புங்க. இன்றைக்கு இயேசுவால் மட்டுமே ரட்சிக்க முடியும் என்று நம்புங்க. நம்பிக்கை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஆசீர்வாதத்தின் பேக்ரவுண்ட் என்ன தெரியுங்களா? ஃபெய்த், விசுவாசம், நம்பிக்கை. நீங்க நம்புங்க, கர்த்தர் எனக்காக எதையும் செய்வார் என்று நம்புங்க. அவர் மீது நம்பிக்கையாய் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறுவீர்கள். ஆகவே நம்புங்க, ஆசீர்வதிக்கப்படுங்க. God bless you.